இப்போ நான் சொல்லிட்டு இருக்க இந்த நிரந்தர வேளாண்மை இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லா நிலத்துலையுமே தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. கார்பனுக்கு என்ன முக்கியமான தேவை? மேலே இருக்கிறது எப்படி கார்பன் டை ஆக்சைடாகவும் எப்படி மாறுது?
கரிமம் கரிமம்.
அதெல்லாம் கரிம சத்தா மாறுதுங்களா? அப்போ அந்த காத்தோட்டன்றது எவ்வளோ பெரிய முக்கியமானது. அப்போ ஒரு காடுகளில் என்ன மாதிரி செயல்பாடு நடக்குதுன்னா, மரத்துலேருந்து இலத்தழைகள் கீழே விழுது. நீங்கள் சொல்லும் போது பறவைகள் மூலியமாகவும் மரத்திலிருந்தே விழக்கூடிய விதைகள் தானாகவே கீழே விழுது. இருக்கிறீங்க
கொடி, செடி,
எல்லாமே நீங்கள் சும்மா அப்ராக்சிமேட்டாக பார்த்துட்டு உங்க கண்ணுக்கு எத்தனை தெரியுதுன்னு பாருங்க.
பாவக்காய், புடலங்காய்.
கருணைக்கிழங்கு, மஞ்சள்,
ஏதோ 15 தான் இருக்குல்ல?
இல்லை, எனக்கு தெரிஞ்சது.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு 15, அடுத்தது வேற 40. ஓகே, வேற இங்கே நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60 ரகத்துக்கு மேலே இருக்குது. அந்த 60 ரகம் நீங்கள் வந்து வெறும் காய்கறிகளாக மட்டும்தான் பார்க்குறீங்க. இங்கே இருக்கிற குப்பை மேனிலேருந்து இங்கே தானாக விளைஞ்ச முடக்கத்தான் கீரையிலேருந்து தானாக விளைஞ்ச கீரைகள் எல்லாம் எவ்வளவோ இருக்குது. அது எல்லாமே நம்ம கணக்கு போட்டால் 60க்கும் மேற்பட்டது இங்கே இருக்குது. அது எல்லாமே இங்கே எப்படி வந்தது? எவ்வளோ இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது இந்த இடம் ஒரு சென்ட் இருக்குமா?
ஒரு சென்ட் தான் இருக்கும்.
ஒரு சென்ட் இருக்குமா? ஒரு சென்ட்டில் எத்தனை விதமானது இருக்குது?
60.
60 இருக்குது. அப்போது காலையிலேருந்து நம்ம சுந்தர ஐயா பேசும்போது என்ன நல்லா கவனிச்சிங்க? என்னென்ன அடிப்படையாக ஒரு தாவரத்துக்கு தேவை? மண், அப்புறம் ஒளி, சூரிய அறுவடை 2, தண்ணி, காற்று, வேற விதை, விதை கரெக்டு, மக்குச்சுதான் உரம்.
உரம்.
கிட்டத்தட்ட ஒரு 7 விதமானது நம்மளுக்கு தேவை. ஆனால் ஒரு தாவரத்துக்கு அடிப்படையான தேவை இருந்தால் 6 வந்து எப்பவுமே நம்ம படிச்சிருப்போம். ஆனால் மண்ணில் இருக்கிற கார்பன் சத்து ரொம்ப முக்கியமானது, அதுவும் நம்ம சேர்த்துக்க வேண்டியது ஒன்று. இப்போ இந்த 6மே வந்து நம்ம கொடுத்துருவோம். நம்ம எடுத்து போயிட்டு ஒரு கட்டாந்தர மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து விதை விந்துச்சா முளைக்குமா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஏன் நிலத்தை ஓட்டுறாங்க? உழவர்களாக இருக்கிறவங்க வளப்படுத்து தன்மை.
பொல பொல பார்க்கறது.
வேர் உள்ள
அந்த காத்தோட்டம் அங்கே இருக்குது. வேர்கள் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான நுட்பங்கள் அந்த செடிக்கு தேவையானதை நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பண்ணுறோம்? வேருக்கு மட்டும்தான் காத்தோட்டம் கொடுக்குறோமா?
கீழே இருக்கிறத மேலே கொண்டு வர,
அங்கே இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு நம்ம முக்கியமாக என்ன செய்கிறோம்? காத்தோட்டம் கொடுக்குறோம். அந்த காத்தோட்டம் உள்ளே போய் என்னவா மாறுது?
சக்தி.
மனித
மணிசக்தி. வேற கார்பனுக்கு என்ன முக்கியமான தேவை? மேலே இருக்கிறது எப்படி கார்பன் டை ஆக்சைடாகவும் எப்படி மாறுது?
கரிமம்.
அதெல்லாம் கரிம சத்தா மாறுதுங்களா? அப்போ அந்த காத்தோட்டன்றது எவ்வளோ பெரிய முக்கியமானது. அப்போ அந்த வேலைகளை நம்ம பண்ணுறோம். அதை நம்ம கெட்டியாக இருக்கும்போது நடைபெறுமா? நடக்காது. இதை என்ன பண்ணார்னா, பில் மோரிஸ்ன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு அறிஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காடுகளை வந்து சர்ச் பண்ணாரு. அவருடைய தீவிர ஒரு ஆலோசனை என்னன்னா, ஒரு காடுகளில் எப்படி இயல்பாக ஒரு விதை விழுந்துச்சுன்னா எப்படி அதை முளைக்குது, அதை எப்படி பார்க்குறாரு, அது எப்படி முளைக்குது, ஒரு காடுகளில் செயல் இயல்பாக நடக்குது, எதனால் எப்படி நடக்குது, நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குதுங்களா?
நுண்ணுயிர்கள்லாம்
மற்ற பல கோடி நுண்ணுயிர்கள் விதைகளை சாப்பிட்டு திருப்பி அதிலே போடுதுங்களா, இல்லை எப்படி அது புரியல?
பல கோடி நுண்ணுயிர்களாக இருக்கிறதுனால எனர்ஜி பறவை
பறவைகள் வந்து போட்டு
பறவைகள், ஓ பறவைகள் போட்டு விதை முளைக்குது. வேற
அந்த நிலத்துல வந்து நார்மலாவே அந்த கார்பன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு.
கார்பன் கண்டென்ட், ஓகே. வேற
மரத்துலேருந்து விழுகிற அந்த இலை தழைகள் வந்து மக்கி அதுவும் வந்து
மக்கி
அதே தண்ணி.
காத்தோட்டமாக அந்த செடி விதைக்காக உதவி பண்ணுது.
காத்தோட்டமாக மாறுது. அப்போ ஒரு காடுகளில் என்ன மாதிரி செயல்பாடு நடக்குதுன்னா, மரத்துலேருந்து இலத்தழைகள் கீழே விழுது. நீங்கள் சொல்லும் போது பறவைகள் மூலியமாகவும் மரத்திலிருந்தே விழக்கூடிய விதைகள் தானாகவே கீழே விழுது. அது விழுந்து லேசாக காத்தடிக்குது. காத்தடிச்ச உடனே லேசாக என்ன ஆயிடுதுன்னா, அந்த இடத்துல அந்த மேலே இலத்தழைங்கள்லாம் மேலே மூடுது, மக்குது. அதுக்குன்னு தேவையான அப்போ மழை பெய்யுது, திருப்பி முளைக்குது. இந்த ரொட்டேஷன்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் ஒரு விவசாயி அந்த வேலையை செயல்படல? நம்ம எல்லாமே நம்ம வரும்போதே காய்கறி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு விவசாயிகிட்ட படைக்கும் போது தாத்தா தாத்தா கிட்ட பாட்டிகளை கொடுத்துட்டு இருப்பாங்களா? இல்லை. அப்போ அது காடுகளிலையும் மலைகளிலும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தாவரங்கள் வந்து ஆடு மாடு எல்லாம் இதெல்லாம் உண்ணலாம், அதெல்லாம் நம்ம உணவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மரபறிவு நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, நம்ம இதை எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருக்கிற பகுதிகளை வந்து நம்ம அரிசியை நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். தண்ணி குறைவாக இருக்கிற இடத்துல கிழங்குகளையும் மரவள்ளி கிழங்குகளையும், அதுக்கப்புறம் வறட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல கத்திரிக்காய், மிளகாய் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு மரபறிவை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது எப்படின்னா, அப்போ அந்த விஷயத்தை எப்படி எடுத்துட்டாங்கன்னா, காடுகளை நம்ம பார்க்குறோம், இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எடுத்து வந்து நம்ம ஏன் நிலத்துல செய்யக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. இயல்பா அதாவது ஒரு விதை போட்டிங்கன்னா ஒரு நிலம், இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற இடத்துல பாருங்களேன், இப்போ அக்கா ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு மாதிரி ஒன்று சும்மா போட்டிருக்காங்க. அதில் வந்து மேலேருந்து தவறி ஒரு கீழே விழுது, விதை விழுதுன்னு சொல்ல, அந்த விதை அங்கே என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
முளைக்கும்.
முளைக்கும். அது பர்மனன்ட் ஸ்ட்ரக்சராக இருக்குது, பர்மனன்ட் ஸ்ட்ரக்சராக இருக்குது. திருப்பி திருப்பி அங்கே என்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, காடுகளில் செயல்படுற ஒரு விஷயங்கள் இங்கே நடைபெறுது. அப்போது ஒரு வீட்டு தோட்டத்திலையும் ஒரு விவசாய நிலத்திலையும் நம்ம எடுக்கக்கூடிய விதைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாரா? விதைகள் எந்த மாதிரி இருக்கணும்? திரும்ப திரும்ப நம்ம நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களைச்செடி மாதிரி நம்ம உணவாக உண்ணக்கூடிய களைச்செடின்றது அது வந்து நம்ம களைச்செடின்னு சொல்லியிருக்கோம்.
கடந்து மாதிரி.
ஆனால் நம்ம உணவாக எடுத்துக்கூடிய எல்லாமே வந்து ஒரு களைச்செடியாக நீங்கள் மாற்றணும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு வெண்டைக்காய் செடிக்குன்னா வெண்டைக்காய் வெடித்து திருப்பி அந்த இடத்துல வந்து செதறணும். செதறி திருப்பி அந்த நிலத்தை விட்டு போகக்கூடாது. அதுதான் நாட்டு விதைகள், மரபு ரக விதைகள், அதுதான் மண்ணுக்கு ஏற்ற விதைகள். அப்போ உங்களை விட்டு அது போகக்கூடாது. அப்போ எந்த மாதிரி நீங்கள் செயல்பாடுகள் பண்ணால் முதல்ல நல்ல விதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? இந்த விதைகளை பற்றி நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டியதுக்கு அதை நம்ம மதியத்துக்கு மேலே பேசுவோம். அப்போது நீங்கள் அந்த விதைகளை வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த விதைகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த கட்ட போக முடியும். ஒரு புளிச்சிக்கிற விதை இங்கே இருக்குன்னா செதறி அந்த இடத்துல திருப்பி திருப்பி முளைக்கக்கூடிய தன்மைகளை உண்டாகணும். அதுக்கு இந்த மண்ணை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொலபொலப்பு தன்மையோடு பண்ண முடியும். இதே பாலைவனத்துல ஏன் அது நடைபெறும்ல?
தண்ணி உறிஞ்சுற கெப்பாசிட்டி கிடையாது.
தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, அங்கே மண் இல்லை. அப்போ அங்கே எல்லாமே தேவைகள் இருக்கிற ஒரு இடத்துல மட்டும்தான் இது இயல்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இடத்த தான் நம்ம உருவாக்க போகிறோம். அப்போது எவ்வளோ பெரிய இடத்துல இந்த மாதிரி வேலை செய்யலாம்?
இடம் இருக்கிற அளவுக்கு வேலை செய்யலாம்.
பெரிய சின்ன பேஸ்லேயும் பண்ணலாம், பெரிய பேஸ்லேயும் பண்ணலாம். நான் இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, பில்மோரிஸ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு நிலத்தை உழாமையே நம்ம விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து ஒரு நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் மூலிமா, அதிகமான ஒரு டிராக்டர் மூலிமா இருக்கக்கூடிய வச்சு பெருசாக நீங்கள் பால பாலமாக நீங்கள் அடிமண்ணியும் மேலு மண்ணியும் நீ கலக்கிறன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக மண்ணை நீங்கள் நோண்ட நோண்ட என்ன ஆகுதுன்னா இங்கே இருக்கிற கார்பன் சத்து ஆவியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. மண்ணில் இருக்க கார்பன் சத்து இருக்குது பார்த்தீங்களா, கரிம சத்து, அது என்ன ஆயிடுதுன்னா மேலே வந்து ஆவியாகுது. அப்போ அது நீங்கள் அதிகமாக நீங்கள் நிலத்தை உழக்கூடாது, நிலத்தை மூடி வைக்கணும். அந்த நிலத்துல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அந்த நீங்கள் அந்த காத்தோட்டத்துக்கு மட்டும் தான் நீங்கள் வேலைகள் கொடுக்கணுமா கட்டினோம். நிலத்தை நோண்டி நோண்டி நீங்கள் வெயிலில் போட்டு என்ன பண்ணணும், அந்த செயல்பாடுகள் பண்ணக்கூடாது. காடுகளை யாரும் டிராக்டர் ஓட்டுறதில்ல, காடுகள் யாரும் விதை விதைக்கிறதில்ல, யாரும் யூரியா போடுறதில்ல, பொட்டாசியம் போடுறதில்ல, அங்கே இயல்பாகவே நடந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்த நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றத ரொம்ப ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் கோர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெல்மோர்ஸ் பர்மட் கல்ச்சர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. Permaculture னு சொல்லுவாங்க. அதை நம்ம பர்மட் கல்ச்சர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நிரந்தர வேளாண்மை தமிழ்ல. அதை என்ன பண்ணியிருக்காருன்னா நம்மாழ்வார் வந்து எல்லாத்தையும் நம்ம மூளைக்குள்ள போட்டுக்காம ரொம்ப அடிப்படையாக என்ன தேவை அதை மட்டும் நம்ம செஞ்சா போதும்னு சொல்லிட்டு ரொம்ப சுருக்கமாக ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காரு. அதை நம்ம நிரந்தர வேளாண்மையில கிட்டத்தட்ட ஒரு 12 அம்சங்கள் இருக்கு. அந்த 12 அம்சத்துல நம்மளுக்கு என்ன அத்தியாவசியமா தேவையோ அதை மட்டும் நம்ம இங்க பார்க்க போறோம். அதே மாதிரி இப்ப நான் சொல்லிட்டு இருக்க இந்த நிரந்தர வேளாண்மை இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லா நிலத்திலையுமே தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. முக்கியமா ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, இது ஒரு விவசாயி இந்த செயல்பாடுகளை செய்ய முடியாது. 1 ஏக்கர் விவசாயிங்க இந்த நிரந்தர வேளாண்மையில நான் சொல்ற இப்ப இருமடி மேட்டு பாத்தி நம்ம பண்ண முடியாது. ஆனா சாதாரண மேட்டு பத்தி பண்ண முடியும். அதை நான் சொல்றேன். சின்னமா இடம் வச்சுட்டு இருக்கவங்க மட்டும்தான் இப்ப பண்ணக்கூடிய செயல்பாடுகளை செய்யணும், சரிங்களா? சாதாரண மேட்டு பாத்தி பெரிய அளவுல விவசாயம் பண்றவங்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாதாரண மேட்டு பாத்தி அமைச்சு திருப்பி நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா கொத்தி நீங்க வேலை செய்யற மாதிரி செயல்பாடு பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் பேசிக். இந்த இப்போ நம்ம செய்ய போற வேலைகளுடைய பேசிக்ஸ் தான். நம்ம இதை என்ன செய்ய போறோன்றதுனா முதல்ல என்னன்னா, இப்போ நிலம் உங்க பிரகாரத்துல ஒரு ஃபிக்ஸ் வச்சுங்க, நம்ம வேலை செய்ய போறோம், உங்க நிலத்திலையும் உங்க வீட்லயும் நீங்க செய்ய போறோம்னு வச்சுக்கிட்டு இந்த நிலத்துல இந்த மாதிரி எடுத்துட்டோம். 3 அடி நீட்டு, 3 அடி அகலம், நீட்டு வந்து எவ்வளோனா எடுத்துங்க. கிட்டத்தட்ட 50 அடியா 60 அடியா 40 அடியா அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த மாதிரி எடுத்துங்க. இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மேல் மண் இருக்குல்ல, இந்த மேல் மண்ணை கொத்த போறோம். 2 பேரும் இல்லை, ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் கொத்துற வேலையை பாருங்க, யாராவது வாங்க.